அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சித்திரை திருநாளிலே இந்த ஒரு நாள் நிகழ்வு வாண்டுமாமா அவர்களின் நூற்றாண்டை கொண்டாடும் விதமாக அமைகிறது. பல்வேறு துறை சார்ந்த ஆளுமைகள் பங்கேற்கின்ற இந்த ஒரு சிறப்பான விழாவிற்கான தொடக்க அமர்வாக முதலில் திரு பா.ல. கனிவமுதன் அவர்களிருந்து பாடலோடு இந்த அரங்கு தொடங்குகிறது. அதற்காக கனியமுதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா? எமக்கின்பம் சேர்க்க மாட்டாயா? அன்பிலா நெஞ்சில் தமிழ் பாடி நீ, அன்பிலா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா கண்ணே, அல்லல் நீக்க மாட்டாயா கண்ணே, அல்லல் நீக்க மாட்டாயா. வன்பும் எளிமையும் சூழும் நாட்டிலே வாழ்வில் நின் உணர்வு சேர்க்க, நீ வாழ்வில் உணர்வு சேர்க்க நீ அன்றை நற்றமிழ் ஊட்டின் கூத்தின் முறையினால், அன்றை நற்றமிழ் கூத்தின் முறையினால் ஆடி காட்ட மாட்டாயா கண்ணே, ஆடி காட்ட மாட்டாயா கண்ணே, ஆடி காட்ட மாட்டாயா. அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அருகிலாத போது, அறமிதென்றும் யாம் மரமிதென்றுமே அருகிலாத போது, யாம் அருகிலாத போது தமிழ் இறைவனாரி திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா, நீ இயம்பி காட்ட மாட்டாயா, நீ அன்றை நற்றமிழ் கூட்டின் தூத்தின் முறையினால் ஆடி காட்ட மாட்டாயா கண்ணே, ஆடி காட்ட மாட்டாயா. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, இன்பம் சேர்க்க மாட்டாயா. ஆ ஆ.
இந்த புத்தகம் வாண்டுமாமா 100 என்கிற இந்த நூற்றாண்டு சிறப்பு புத்தகம் கிட்டத்தட்ட வெறும் 4 நாட்களில் தயார் செய்து இப்போது உங்கள் கண் பார்வைக்கு வந்திருக்கிறது. இந்த நூலை இயக்குனர் திரு வசந்த் அவர்கள் வெளியிட மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நூலை பெற்றுக்கொள்ளும்படி இந்த அரங்கில் பேச வந்திருக்கின்ற விருந்தினர்களை அழைக்கிறோம். திரு கணபதி சுப்ரமணியம் அவர்கள், திரு ரமேஷ் வைத்யா அவர்கள், அய்யம்பாளையம் லக்ஷ்மணன் அவர்கள், லக்ஷ்மணன் வெங்கடேஸ்வரன் அவர்கள், திரு பாலபாரதி அவர்கள். அடுத்ததாக சிறப்புரையாற்றும்படி இயக்குனர் வசந்த் அவர்களை அழைக்கிறோம்.
அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பதை அறிகிறார். அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம். எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திரு வாண்டுமாமா அவர்களுடைய இந்த நூற்றாண்டு முழு நாள் கொண்டாட்டத்தில் கலந்துக்கிறதும், வாண்டுமாமா 100 அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வெளியிட்டதுலேயும் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
நான் ஒரே ஒரு ஸ்பேஸ்லேருந்து தான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன், பேசுகிறேன்னு நான் நினைக்கிறேன். கிராட்டிடியூட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு 10 தெரியும்னா அதுக்கு வந்து ஒரு 100 பேர் காரணம். அந்த 100 பேரில் நிச்சயமாக ஒருத்தர் வாண்டுமாமா. என்னோடய சின்ன வயசில் என்னை ரொம்ப பாதித்த, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு எழுத்தாளர். ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூல் மெயினில் படித்தேன்னா பாதி டைம் நான் லைப்ரரியில் இருப்பேன், பாதி டைம் வாண்டு மாமாவோட தான் இருப்பேன். அந்த டைம்லலாம் கோகுலம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நிறைய கதைகள் அவரது கோகுலத்தில் வரும். அவர்லேருந்து ஆரம்பித்து அந்த பீரியடில் நானானதுக்கு நிறைய குழந்தை எழுத்தாளர்கள் காரணம். இன்னமும் என்னால் மறக்க முடியல, அழவல்லியப்பாவனுடைய ஒரு 4 வரி பாட்டு. அருமை நேரு பிறந்தது அலகாபாத்து நகரிலே, தீரர் நேரு வாழ்ந்தது தில்லி நகரம் தன்னிலே, இன்று நேரு வாழ்வது எங்கள் பிஞ்சு நெஞ்சிலே. இந்த மாதிரியான இதெல்லாம் தான் ஒரு ஆரம்பமாக இருந்தது எனக்கு படிக்கிறதுக்கு. ரமணியன், கண்ணன் பத்திரிகையில் வந்த ஆர்வி, அவரோட கண்ணன் ஆசிரியர் ஆர்வியிலிருந்து ஆதவன் வந்து ஒரு மிகச்சிறந்த குழந்தை எழுத்தாளர். எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. நிறைய கதைகள் குழந்தைகளுக்காக அவர் கண்ணன்லேயே எழுதியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிறைய குழந்தை எழுத்தாளர்களை தாண்டி வந்தபோது நான் கிட்டத்தட்ட ஒரு 9th 10th வரும்போதெல்லாம் நான் வாண்டு மாமாவோட ரொம்ப நெருக்கமாக ஃபீல் பண்ணேன். அவர் எனக்கு நேரில் பார்த்ததும் கிடையாது, தெரியாது. அவருக்கான என்னுடைய அன்பையும் மரியாதையையும் அவர் மேலே, அவர் ஏதோ ஒரு விதத்தில் என்னை பல கற்பனைகளுக்கு ஆரம்ப கட்டத்தில் அவர் எனக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கார். ஸோ அந்த நன்றியோடு நான் இந்த நிகழ்வில் கலந்துக்கிறேன். அவரோட கதைகளில் கனவா நிஜமாக வந்து ரொம்ப ஒரு எல்லாருக்குமே பிடிச்ச, ரொம்ப தெரிஞ்ச ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு இது. அதை தாண்டி இன்னும் நிறைய கதைகள் அவருடைய பங்கு அப்படின்னு நான் நினைக்கிறது வந்து இன்றைக்கி இப்போ திருப்பி இந்த நிகழ்வுக்காக படித்து பார்த்தா கூட அது வந்து ரொம்ப லாஜிக்கலாக இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருக்குது, நம்புகிற மாதிரி ஒரு நம்ப முடியாத விஷயங்கள் இருக்குது. ரியலாக ஒரு மேஜிக்கல் ரியலிசம் மாதிரி நம்பக்கூடியதாகத்தான் இருக்குது. நம்பக்கூடிய இடத்துலேருந்து நம்ப முடியாத விஷயங்களை அவர் அதை தொட்டிருக்காருங்கிற மாதிரி எனக்கு இப்போ திருப்பியும் மறுபடியும் படிக்கிற போது தோணுச்சு. ஸோ அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அண்டு நம்ம ஊரில் வந்து எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, பிக்கு மட்டும்தான் பெரிய விஷயமா இருக்கும், ஸ்மால் எல்லாம் வந்து கண்டுகொள்ளப்படாமலே போகும். ஆனால் ஸ்மால் இல்லைன்னா பிக்கே கிடையாது. ஸ்மால்லேருந்து தான் எல்லாருமே வந்து பிக்காக இருக்கும். அதனால தான் நான் இந்த விழாவுக்கு ரொம்ப முக்கியமாக வரணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரியானவர்கள் வந்து அன்சங் ஹீரோஸ் கொண்டாடப்பட வேண்டும். நிச்சயமாக அவர் அவருடைய காலத்தில் ரொம்ப புகழோடு இருந்தார். ஆனால் அதை தாண்டி இன்னும் அவருக்கு கிடைத்திருக்க வேண்டிய அல்லது கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குற விஷயங்களை கொண்டாடுற விஷயமா இந்த முழுநாள் நிகழ்வு இருக்குது. இப்படி ஒரு முழுநாள் நிகழ்வு நடத்தலாங்கிறதையும் இந்த மாதிரி ஒரு சிறந்த புத்தகம் எழுதியிருக்கார். ரொம்ப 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 நல்லா எழுதியிருக்கார் கிங் விஸ்வா. நீங்கள் வந்து அவரை நான் வந்து பரத்த கரவொலி எழுப்பி அவரை பாராட்டணும்னு நினைக்கிறேன். இந்த புக்கு யாவரும் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ பிரமாதமாக அந்த புக்கை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆவண பதிவாக இதை வந்து கிங் விஸ்வா பண்ணியிருக்காரு. அண்டு அவர் எழுதுறதுல, வாண்டுமாமா எழுதுறதுல எவ்வளவு சுவாரஸ்யம் இருக்குமோ அவ்வளவு சுவாரஸ்யத்தோட, அவ்வளவு அக்கறையோட பல புத்தகங்களுடைய முகப்புக்களை புடிச்சு போட்டு அத்தனை ஃபோட்டோஸ் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கார், எழுதியிருக்கார். இந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் எப்படி வந்து வாண்டுமாமா அன்சங் ஹீரோன்னு சொல்கிறனோ, கிங் விஸ்வாவை அப்படி தான் சொல்லணும். சிறுவர் இலக்கியத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான விஷயங்களை பதிவு பண்ணணும்னு போராடி அதுக்கு ஒரு முழு நாள் நிகழ்வு நடத்துகிற கிங் விஸ்வாவை நான் மனசார பாராட்டுறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வாண்டுமாமா குடும்பத்தாருக்கு அவர் எவ்வளோ பெரிய ஹீரோன்னு நாங்கள்லாம் நினைக்கிறோங்கிறத எங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இன்றைக்கி கிங் விஸ்வா தேடி கொடுத்துருக்கார். நீங்கள் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு மனிதர் வாண்டுமாமா. இந்த வாண்டுமாமாவினுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Viswa, thank you for calling me.
வாண்டுமாமா அவருடைய நூற்றாண்டு விழா கிங் விஸ்வா அவர்கள் வந்து இந்த விழாவை வந்து எடுத்து நடத்திட்டுருக்காரு. அவருக்கு என்னுடைய முதல் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். வாண்டுமாமா சிறுவர்கள் அவர்களுக்கான ஒரு உலகத்தை வந்து தன் எழுத்தின் மூலமாக கொடுத்தவர். இப்போ தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமாவாக இருக்கட்டும், வேர்ல்டு சினிமாவாக இருக்கட்டும், ஸ்டோரி போர்டு அப்படிங்கிற கலாச்சாரம் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ எந்த ஸ்கிரிப்டு நம்ம பிச் பண்ணாலும் அது ஸ்டோரி போர்டாகவும் அதை கன்வெர்ட் பண்ணி தான் ஷூட்டிங் போவாங்க. பட் அந்த காலகட்டத்திலேயே வந்து ஒரு ஸ்டோரி போர்டு மூலமாக ஒரு கதை சொல்லி சிறுவர்கள் மனசில் ஒரு விஷுவலை உருவாக்கின ஒரு எழுத்தாளர். ஸோ அந்த விஷுவலை உருவாக்கின செல்லம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நினைவு கூர்றேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த விழாவில் வந்து நான் என்னை அழைச்சதுக்கு, நான் பங்கு பெற்றதுக்கு. இந்த மாதிரியான கதைகள் இப்போ இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு ஒரு டிஜிட்டல் மீடியாவில், ஏன்னா இப்போ எல்லாமே வந்து படிக்கிற பழக்கம் சிறுவர்களுக்கு கிடையாது. அவங்க எல்லாமே வந்து வீடியோ தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த கதைகளை ஒரு ஸ்டோரி போர்டாக, அந்த ஸ்டோரி போர்டை அப்படியே வந்து ஒரு வாய்ஸ் ஓவர்லாப்பில் ஒரு கதை சொல்லி சிறுவர்களுக்கு ரசிக்கும்படி இதை வந்து கதையை வந்து இப்போ இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறேன். ஸோ இந்த விழாவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. Thank you so much.